வாங்க வாங்க, எல்லாம் லட்டு சாப்பிட வாங்க வாங்க. பெரிய லட்டு எப்படி வாங்குறதுன்னு சொல்லிட்டு சின்ன லட்டு எப்படி வாங்குறதுன்னு சொல்லிட்டு எங்க அம்மா சொல்லுவாங்க, கேட்டுக்கோங்க.
லட்டுல என்னப்பா பெரிய லட்டு சின்ன லட்டு எல்லாம் ஒரே டேஸ்ட்டில் தானே இருக்க போகுது அப்படின்னு என்ன மாதிரி லட்டோட அருமை தெரியாதவங்க கேள்வி கேட்கலாம். ஏன்னா எனக்கு வந்து லட்டோட டேஸ்ட் பிடிக்காதுங்க, அதனால நான் லட்டு சாப்பிட மாட்டேன். கொஞ்சமாக பிரசாதம் அப்படின்றதுனால வாயில் போட்டு அதோட இனிப்பை மட்டும் நான் வந்து உணர்ந்திருக்கேன். மற்றபடி டேஸ்ட்டு பற்றி எனக்கு சொல்ல தெரியாது. யாராவது லட்டோட சுவை எப்படி இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சவங்க கமெண்டில் பதிவு பண்ணுங்க. சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வெளியில் வந்தோம்னா சைடில் அப்படியே போயிட்டு இருந்தோம்னா லட்டு கவுண்டர் வந்துடும். நீங்கள் லட்டு கவுண்டர் எங்கே போகணும் அப்படின்றத போர்டு பார்த்தீங்கன்னாவே அங்கங்கே போர்டு சூப்பராக வச்சுருக்காங்க. ஸோ அதை பார்த்து அப்படியே ஃபாலோ பண்ணி நேராக லட்டு கவுண்டரில் போய் லட்டு வாங்குறதுக்கு நம்ம நின்றுடலாம். எங்கன்னா க்யூவில் தாங்க நிற்கணும். நம்ம பழனியில தான் பஞ்சாமிர்தம் எந்த இடத்துல வேணாலும் காசு அப்படி நீட்டினோன்னா டப்பாவை எடுத்து கையில் கொடுத்துருவாங்க. இங்கே அப்படி இல்லை. லட்டு அப்படிங்கிற ஒரு பிரசாதத்தை வாங்க அடிச்சு பிடிச்சிக்கு மக்கள் கூட்டம் கூட்டமாக நிற்கிறத பார்த்தா உண்மையிலேயே நம்மலாம் என்ன இப்படி இருக்கமேன்னு கொஞ்சம் மனசுக்குள்ள நெருடலாக தான் இருக்குது. உங்களுக்கும் அப்படி இருக்கும்னு நினை இருக்குதான்னு தெரியல, இருந்ததுன்னா அதையும் கொஞ்சம் கமெண்ட்ல சொல்லிடுங்க. இந்த லட்டு வாங்குறதுக்கு நாங்கள் அந்த டோக்கனை எடுத்துட்டு அங்கேருந்து போனோங்க. சாமி கும்பிட்டு அந்த டிக்கெட்டை எடுத்துட்டு அப்படியே போனோம். கொண்டு போய் நம்ம டோக்கனை கொடுத்தோன்னா ஒரு டோக்கனுக்கு ஒரு லட்டு அப்படின்னு ஃப்ரீ லட்டு கொடுக்குறாங்க. அது அல்லாமல் நமக்கு எக்ஸ்ட்ரா லட்டு வேணும் அப்படின்னா சின்ன லட்டு ஐம்பது ரூபா, பெரிய லட்டு வந்து இரநூறுபா. நாங்கள் எப்படி லட்டு வாங்கினோம்னா எங்களுடைய டோக்கனை கொடுத்தோம். கொடுத்ததோட அதில் ஒரு சின்ன லட்டு வச்சாங்க, அது ஃப்ரீ. மேலே வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்து பெரிய லட்டு பெரிய லட்டு கொடுத்தாங்க, அதை வாங்கியாச்சு. அதுக்கு மேலே நமக்கு லட்டு எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னா நாம் வந்து ஒரு லட்டு சின்ன லட்டு தான் கொடுப்பாங்க. அது ஒரு லட்டு வந்து ஐம்பது ரூபா. நமக்கு எத்தனை லட்டு அப்படின்னா ஒரு நபருக்கு ரெண்டு லட்டு தான் தருவாங்க. ஸோ மறுபடியும் அந்த ரெண்டு லட்டை வாங்கிட்டு வெளியில் வந்துட்டு மறுபடியும் க்யூவில் போய் நின்று திரும்ப ரெண்டாவது ஆளாக போய் நம்ம வந்து மறுபடியும் ரெண்டு லட்டு வாங்கணும். இப்படி தாங்க லட்டு வாங்குறவங்களாம் ஊருக்கு லட்டை வாங்கிட்டு வராங்க. தயவு செய்து அவங்க லட்டு கொண்டு வந்து கொடுத்தாங்கன்னா மதித்து அதை வாங்கி சாப்பிடுங்க. ஏன்னா அவ்வளவு கியூவில் நின்று அந்த லட்டை வாங்கிட்டு வராங்க. நான் கூட லட்டை வாங்கிட்டு வந்தாங்கன்னா கொண்டு வந்து வீட்டில் ஒரு ஓரமாக வச்சுடுவேன். ஏன்னா எனக்கு வந்து இனிப்பு பிடிக்காது. என் பசங்க பெரிய பையன் ஓரளவு சாப்பிடுவான், எங்கள் வீட்டுக்காரங்க நல்லா சாப்பிடுவாங்க லட்டு. வீட்டுக்காரங்க வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட கொடுத்துருவேன். அப்படி இல்லைன்னா அந்த லட்டு ஓரமாகவே இருக்கும். ஆனால் இதுக்கப்புறம் இது வரைக்கும் நான் லட்டு கவுண்டருக்குள்ளே போய் எப்படி லட்டு வாங்குறதுன்னு பார்த்தது கிடையாதுங்க. ஏன்னா கோயிலில் போய் சாமி கும்பிடுவேன், நான் போய் ரூமில் இருப்பேன், இவங்க தான் லட்டு வாங்கிட்டு ரூமுக்கு வருவாங்க. ஆனால் இந்த முறை வந்து நான் லட்டு கவுண்டர் போய் எப்படி லட்டு வாங்குறதுன்னு பார்த்து அதுக்கப்புறம் திருப்பி வெளியில் வந்து இந்த லட்டு எப்படி செய்கிறாங்கன்றது முத கொண்டு நான் பார்த்துட்டு வந்ததுனால இனி லட்டு வாங்கிட்டு வந்தால் அந்த லட்டை வந்து பிடிக்குதோ பிடிக்கலையோ வாயில போட்டு கொஞ்சம் தண்ணியை ஊற்றி முழுங்கிடணும் அப்படின்ற ஒரு தாட்டு எனக்குள்ளே உருவாயிடுச்சு. ஏன்னா இந்த லட்டுக்கு அவ்வளோ அடித்து பிடிச்சி கியூவில் நின்று வாங்கிட்டு வராங்க.
எங்கள் வீட்டுக்காரங்கள்ட்ட நான் சொல்கிறேன், எதுக்குப்பா இவ்வளோ லட்டு வாங்குறீங்க, மறுபடியும் மறுபடியும் கியூவில் போய் நிற்கிறீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்தாங்க. இந்த பெரிய லட்டு பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் சரி நம்ம லட்டு பற்றி ஒரு வீடியோ போடுவோம் அப்படின்னு தோணுச்சு. அதனால தான் இந்த வீடியோ மேக் பண்ணி போட்டேன். ஸோ பெரிய லட்டு இரநூறுபா வேணும்னா கொடுத்து வாங்கிக்கலாம். சின்ன லட்டு ஐம்பது ரூபா. ஒரு நபருக்கு ரெண்டு லட்டு தான் எக்ஸ்ட்ரா லட்டு கொடுக்குறாங்க. டோக்கனுக்கு ஒரு லட்டு கொடுக்குறாங்க. உங்களுக்கு எப்படி லட்டு கொடுத்தாங்க? ஏன்னா முன்னாடி நான் ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி போனப்ப ரெண்டு லட்டுலாம் கொடுத்துருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து இப்படி தான் கொடுப்போம்னு சொல்கிறாங்க. ஏன்னா இந்த தடவை தான் நான் நேரடியாக லட்டு கவுண்டரில் போய் டோக்கனை நீட்டி லட்டு வாங்கினேன். அதனால இது எனக்கு தெரிஞ்சுது. ஸோ அதனால தான் இந்த வீடியோ மேக் பண்ணி போடுறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் யாராவது திருப்பதி போகிறவங்க இதை பற்றி விசாரிச்சுட்டு போகணும்னு நினச்சாங்கன்னா அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா?
நன்றி.
அப்படி பிடிச்சிருந்ததுன்னா திருப்பதிக்கு போறவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க. பாய்.